ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை துதி ஆராதனை.
Praise the Lord.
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 அப்புறம் தம்பி எப்படி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா.
அப்புறம் எப்படி இந்த வாரம் என்ன தீமில் நம்ம பிரைஸ் அண்ட் வர்ஷிப்?
அதான் நான் போன வாரம் கடவுளுடைய இரக்கத்தை பற்றி பேசணும், ரொம்பவே நல்லா போச்சு.
சரி, நல்லா அருமையாக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. ஏன்னா பொதுவாக நம்ம எப்போ பார்த்தாலும் கடவுளுடைய இரக்கம் உள்ளவர், அன்பு உள்ளவர்னு சொல்லி சொல்கிறோம். அதெல்லாம் நம்ம தப்புன்னா ஒன்றும் சொல்ல. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம எப்பவுமே ம- மறந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ, சொல்லுங்கண்ணா.
கடவுள் நீதி உள்ளவர்.
ஓ ஆமாம் இல்லை, நான் என் மேலே இரக்கப்படுவார், என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார் அப்படிங்கிறத கடந்து நான் தவறு செய்கிற பொழுது அது தப்பு அப்படின்னா கண்டிப்பார்.
இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம தினம் விண்ணுலகில் இருக்கிற தந்தை நம்ம ஜெபம் சொல்கிறோம். பிறருடைய குற்றங்களை மன்னிப்பது போல என் குற்றங்களை மன்னியும் நம்ம சொல்கிறோம். அதுக்கு அடிப்படையில் வந்து ஆண்டவர் வந்து அந்த ஊழியக்காரனுடைய உவமையும் சொல்கிறார் இல்லையா? அவன் மன்னிக்கப்படுறான், ஆனால் அவன் மன்னிக்கிறதுக்கு வந்து தவறுறான். அந்த முதலாளி வந்து அவனை கண்டிக்கிறார் இல்லையா? ஆண்டவர் வந்து இரக்கமுள்ளவர், அன்பு உள்ளவர், மன்னிக்கிறவர், எல்லாம் செய்கிறார். ஆனால் அதே நேரத்தில் என்னுடைய உண்மையான நேர்மையான வாழ்க்கையும் அவர் வந்து நீதியான வாழ்க்கையும் வந்து அவர் அவர் எதிர்பார்க்கிறார்.
ஆமாம். ஆ, திருப்பாடலில் கூட திருப்பாடல் பதினொன்றில் நீதியுள்ள ஆண்டவர் நேரிய செயல்களை விரும்புகிறார், அவர் தம் திருமுகத்தை நேர்மையாளர்கள் காண்பார்கள்.
நேரிய செயலை விரும்புகிறார்.
ஆமாம், விரும்புகிறார். நீதின உடனே என்ன பாட்டுனா பாடலாம்?
நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது.
அண்ணா அண்ணா அண்ணா, இது சரணண்ணே.
என்னப்பா நல்லா பாடலையா? நல்லா தானே பாடுறேன்.
அண்ணா, நீங்கள் நல்லா பாடுனீங்கண்ணே, இது சரணண்ணே.
எல்லாரும் ஜாக்சன் நல்லா பாடுறான்றீங்க, நாங்களும் நல்லா தானே பாடுறோம்.
இல்லைண்ணா, நம்ம எல்லாரும் சேர்ந்து இதே பாடலே முதல்ல இருந்து பாடலாண்ணா.
ஆ சூப்பர்.
அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே, அருள்வாய் அருள்வாய், யாம் ஏங்கி தேடுகின்ற அமைதி, அமைதி அமைதி எங்கும் என்றும் அமைதி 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 எங்கும் என்றும் அமைதி. நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி அமைதி. நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி அமைதி. அன்பு மொழியை விதைத்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவார். அன்பு மொழியை விதைத்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவார். அமைதி அமைதி எங்கும் என்றும் அமைதி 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 எங்கும் என்றும் அமைதி. உறவை தேடிய உரிமைகள் காத்தால் அமைதி அமைதி. உயிரை மதித்தால் உண்மையில் நிலைத்தால் அமைதி அமைதி. உறவை தேடிய உரிமைகள் காத்தால் அமைதி அமைதி. உயிரை மதித்தால் உண்மையில் நிலைத்தால் அமைதி அமைதி. ஓங்கும் வன்முறை ஒழித்திடுவோம், வீங்கும் ஆயுதம் களைந்திடுவோம். ஓங்கும் வன்முறை ஒழித்திடுவோம், வீங்கும் ஆயுதம் களைந்திடுவோம். அமைதி.
அமைதி எங்கும் என்றும் அமைதி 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 எங்கும் என்றும் அமைதி. அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே, அருள்வாய் அருள்வாய் யாம் ஏங்கி தேடுகின்ற அமைதி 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 எங்கும் என்றும் அமைதி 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 எங்கும் என்றும் அமைதி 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 எங்கும் என்றும் அமைதி.
அமைதி அப்படின்னு யோசிக்கும் பொழுது அந்த நீதி இருந்தால் கட்டாயமாக அமைதி கிடைச்சிரும். ஆனால் கடவுளுடைய நீதி அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம அதை பார்க்குற மாதிரி, நம்ம யோசிக்கிற மாதிரி அது இருக்கவே முடியாது. பாதிக்கப்பட்டவர்கள், தேவையில் இருப்பவர்கள், நலிவுற்றவர்கள், ஏழைகள், எளியவர்கள் சார்பாக எப்பொழுதுமே ஆண்டவர் நிலைப்பாடு எடுத்திருக்கிறார் என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். தாவீது மிகப்பெரிய தவறு செய்கிறார். உரியாவினுடைய மனைவியை வைத்துக்கொள்ள ஆசைப்படுகிறார், தவறு செய்கிறார். அப்பொழுது நாத்தான் வழியாக கடவுள் அங்கே நீதியை வழங்குகிறார். நீ பெரிய அரசனாக இருக்கலாம், ஆனாலும் நீ செஞ்சது தவறு தான் சுட்டி காட்டுகிறார். அதற்குரிய தண்டனையை கொடுக்கிறார். புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்குறோம் கடவுளுடைய நீதியை. திராட்சை தோட்ட தொழிலாளர்கள் உவமையை பார்க்கும் பொழுது காலையில் ஒரு சில பேர் வேலைக்கு போகிறாங்க, அமர்த்தப்படுகிறாங்க. மதியானம் அமர்த்தப்படுறாங்க, ஈவினிங் ஒருத்தங்க அமர்த்தப்படுறாங்க. ஒரு மணி நேரம் தான் வேலை செஞ்சாங்க. இருந்தாலும் காலையில் வந்தவங்களுக்கும் சரி, சாயங்காலம் வந்தவங்களுக்கும் சரி சமமான கூலியை வழங்குகிறார். அப்போது ஆண்டவருடைய பார்வையில் அதை பார்க்கும் பொழுது சமத்துவம். எல்லாரும் புலம்புறாங்க, என்னடா காலையில் வந்தவனே இவர் ஈக்குவல் ஆக்கிட்டாங்களே, எப்படி இதெல்லாம் அப்படின்ட்டு. ஆண்டவர் சொல்கிறார், நான் நல்லவனாக இருப்பது உனக்கு பிடிக்கலையா? அதுதான் அவருடைய நீதி. அதனால் நாம் என்ன செஞ்சாலும் எப்படி செஞ்சாலும் ஆண்டவருக்கு எது நீதியாக இருக்குதோ அந்த வகையில் வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறதான் நான் பார்க்குறேன்.
உண்மையிலே சாமி ரொம்ப அழகாக சொன்னீங்க. விவிலியத்தில் ஒவ்வொரு பகுதியிலும் கடவுள் தன்னுடைய நீதியை நிலைநிறுத்தி கொண்டே இருக்கிறார்.
நான் எங்கே போனாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, கடவுளுடைய நீதியை அன்பை மனசில் வச்சுக்கிட்டு வாழணும். அந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமானது. என்ன நான் செய்தாலும் எங்கு தான் போனாலும் கடவுளே உன்னுடைய திருமுன் நான் வாழணும் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த அற்புதமான பாடலை எல்லாம் சேர்ந்து பாடலாம்.
எங்கு நான் சென்றாலும் என்னதான் செய்தாலும் உன் திருமுன் வருவது போல் ஒன்றும் இல்லையே. உந்தன் சந்நிதியில் காணும் அமைதி எங்கும் இல்லையே. எங்கு நான் சென்றாலும் என்னதான் செய்தாலும் உன் திருமுன் வருவது போல் ஒன்றும் இல்லையே. உந்தன் சந்நிதியில் காணும் அமைதி எங்கும் இல்லையே. இயேசுவே நாயனே, இயேசுவே என் நேசனே, இயேசுவே என் நாயனே, இயேசுவே என் நேசனே. கண்களை மூடி உந்தன் கருணை முகம் காணும் கணங்களை போன்றதொரு தருணம் இல்லையே. கண்களை மூடி உந்தன் கருணை முகம் காணும் கணங்களை போன்றதொரு தருணம் இல்லையே. அன்னையே மறந்தாலும் உன்னை நான் மறவேனே என்ற குரல் வேறெங்கிலும் கேட்பதில்லையே. உந்தன் சந்நிதியில் காணும் அமைதி எங்கும் இல்லையே. இயேசுவே என் நாயனே, இயேசுவே என் நேசனே, இயேசுவே என் இயேசுவே என் நேசனே. யார் யாரோ பேசுவதை எவ்வளவு கேட்டாலும் உன் வார்த்தையின் வலிமை எதிலும் இல்லையே. யார் யாரோ பேசுவதை எவ்வளவு கேட்டாலும் உன் வார்த்தையின் வலிமை எதிலும் இல்லையே. உள்ளே நுழைந்து எந்தன் உணர்வுகளை புரிந்து உள்ளம் பற்றி எரிவது போல் உணர்வதில்லையே. உன் வார்த்தையின் வலிமை வேறு எதிலும் இல்லையே. இயேசுவே என் நாயனே, இயேசுவே என் நேசனே, இயேசுவே என் நாயனே, இயேசுவே என் நேசனே. என்னதான் உண்டாலும் என்ன சுவை நின்றாலும் உன்னிருந்து தருகின்ற நிறைவு இல்லையே. என்னதான் உண்டாலும் என்ன சுவை நின்றாலும் உன்னிருந்து தருகின்ற நிறைவு இல்லையே. உன்னையே பிழிந்து தரும் உன்னத கனிரசம் போல் உள்ளத்துக்கு உயிரூட்ட எதுவும் இல்லையே. அன்பின் உன்னிருந்து தருகின்ற நிறைவு இல்லையே. இயேசுவே என் நாயனே, இயேசுவே என் நேசனே, இயேசுவே என் நாயனே, இயேசுவே என் நேசனே.
எங்கு நான் சென்றாலும் என்னதான் செய்தாலும் உன் திருமுன் வருவது போல் ஒன்றும் இல்லையே. உந்தன் சந்நிதியில் காணும் அமைதி எங்கும் இல்லையே. எங்கு நான் சென்றாலும் என்னதான் செய்தாலும் உன் திருமுன் வருவது போல் ஒன்றும் இல்லையே. உந்தன் சந்நிதியில் காணும் அமைதி எங்கும் இல்லையே. இயேசுவே என் நாயனே, இயேசுவே என் நேசனே, இயேசுவே என் நாயனே, இயேசுவே என் நேசனே, இயேசுவே என் நாயனே, இயேசுவே என் நேசனே, இயேசுவே என் நாயனே, இயேசுவே என் நேசனே.
கடவுளுடைய நீதியை பற்றி சிந்திக்கிற பொழுது எனக்கு இதுதான் மனதில் வருகிறது. டென்சில் வாஷிங்டன் கூட அப்படி சொல்வார், அழகா சொல்வார். கடவுளை சிக்கன நாம் பற்றி கொண்டால் கடவுளும் நம்மை பற்றி கொள்வார். அவர் நம்மை பற்றி கொண்டு விட்டால் ஒருபோதும் நம்மை விட்டுவிட மாட்டார். அவர் பற்றி கொள்வது என்பது கடவுள் நம்மை பராமரிப்பது, கண்டித்து திருத்துவது, வழி நடத்துவது. அதுதான் கடவுளுடைய நீதியாக நான் பார்க்கிறேன். சின்ன பிள்ளையில வந்து என்னை பார்த்த வகையில் எங்கள் அம்மா அப்பா வந்து ரொம்ப நீதியோடு நேர்மையோடு நடக்கிறவர்களாக எனக்கு தெரிந்தார்கள். அவர்கள் அப்படித்தான். மேபி சிலருடைய அனுபவம் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. பட் என்னுடைய என்னை பொறுத்தவரையில் நான் பார்த்து வளர்ந்ததில் என் பெற்றோர் நீதியும் நேர்மையும் உள்ளவர்கள். நான் போய் எங்கள் அப்பா அம்மாட்ட கேட்டிருக்கிறேன், நீங்கள் நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு போகிறீங்க, நீதியோடு இருக்கிறீங்க, நேர்மையோடு இருக்கிறீங்க, கடவுளுடைய நீதி வழிந்தோடுகிற பொழுது இரக்கமுள்ளவர்களாக இருக்கணும்னு சொல்லி நீங்களாகவே வாலண்டியராக போய் நிறையா பேருக்கு உதவிகள் செய்கிறீர்கள், உங்களுடைய இருப்பதற்கு மேலாக உதவியெல்லாம் செய்கிறீங்க. ஆனால் கடவுள் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? நம்முடைய குடும்பத்தை உயர்த்திருக்கிறாரா? எத்தனையோ பேர் அநியாயம் பண்ணுகிறார்கள், அவர்களெல்லாம் உயர்ந்துகிட்டு இருக்கிறாங்களே, கடவுள் ஏன் உங்களுக்கு மட்டும் ஒன்றும் பண்ண மாட்டேக்காரு? அப்படிப்பட்ட வளர்ச்சி உங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அட்லீஸ்ட் உங்களுடைய உழைப்பிற்காகவும் பிரயாசப்படுறதுக்காவது கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு நான் போய் கேட்டிருக்கிறேன். எங்கள் அப்பா சொன்னார், கடவுளுடைய பராமரிப்பில் வருகிற பொழுது அவர் நீதி எப்பொழுதும் செழித்தோங்கும். அவருடைய நீதி செழித்தோங்குகிற பொழுது நம்முடைய வாழ்வு படிப்படியாக முன்னேறும். அவர் நம்மை உயர்த்தி கொண்டே போகிற பொழுது, எப்படி செழித்தோங்கி கொண்டே போகிற பொழுது யாராலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. அதற்கடுத்து ஒரு கேள்வி கேட்டார். எத்தனையோ பேர்கிட்ட எவ்வளவோ பணம் இருக்கிறது, எவ்வளவோ உயர்வு உடனடியாக உயர்ந்து விட்டார்கள். ஆனால் அவங்க குடும்பத்தெல்லாம் ஒரு அமைதி இருக்குதா, மகிழ்ச்சி இருக்குதா? என்ன நடந்தாலும் எவ்வளோ கஷ்டம் நடத்தினாலும் நம்ம குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கு பார்த்தியா, அதுதான் கடவுளுடைய நீதி, நமக்கு செய்கிற நீதி அப்படி சொன்னார்.
நம்ம குடும்பத்தில் எப்பொழுதுமே மகிழ்ந்து கொண்டே இருப்பது அல்ல கடவுளுடைய நீதி. சில நேரங்களில் தவறுகளை சுட்டி காட்டி அதற்கான தண்டனையை பெறுவதும் கூட கடவுளுடைய நீதியாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. விவிலியத்திலும் பார்க்கிறோம் நிறைய படிப்படியான வெவ்வேறு நிலைகள். இந்த இஸ்ரேல் மக்களை கடவுள் எப்படியெல்லாம் நடத்தினார். இஸ்ரேலுடைய மேய்ப்பரே அப்படிங்கிற இந்த பாடலை எங்களுக்கு செவிசாயும் அப்படிங்கிற ஒரு குரல் எழுப்பி அற்புதமாக எல்லாரும் பாடலாம்.
இஸ்ராயேலின் மேய்ப்பரே, எனக்கு தயவாய் செவி சாயும். ஆயனே நல்லாயனே, எனக்கு தயவாய் செவி சாயும். இஸ்ராயேலின் மேய்ப்பரே. சுமைகள் சுமந்து வாடும் போது எம்மை காக்க வந்தருளும். சுமைகள் சுமந்து வாடும் போது எம்மை காக்க வந்தருளும். வாழ்வு வழங்கும் வல்லவா, மீட்பு எனக்கு தந்தருளும். வாழ்வு வழங்கும் வல்லவா மீட்பு எனக்கு தந்தருளும். இஸ்ராயேலின் மேய்ப்பரே எனக்கு தயவாய் செவி சாயும். ஆயனே நல்லாயனே எனக்கு தயவாய் செவி சாயும். இஸ்ராயேலின் மேய்ப்பரே. எங்கள் இறைவா மீண்டும் வாரும், எம்மை கண்ணோக்கி பார்த்தருளும். எங்கள் இறைவா மீண்டும் வாரும், எம்மை கண்ணோக்கி பார்த்தருளும். உமது அருகில் நிறுத்தியம்மை உமது கரத்தால் காத்தருளும். உமது அருகில் நிறுத்தியம்மை உமது கரத்தால் காத்தருளும். இஸ்ராயேலின் மேய்ப்பரே எனக்கு தயவாய் செவி சாயும். ஆயனே நல்லாயனே எனக்கு தயவாய் செவி சாயும். இஸ்ராயேலின் மேய்ப்பரே. உம்மை அகன்று போவதில்லை, வாழ்வை எமக்கு அளித்தருளும். உம்மை அகன்று போவதில்லை, வாழ்வை எமக்கு அளித்தருளும். உமது விடுதலை நான் பெற உமது ஒளியை காட்டுமையா. உமது விடுதலை நான் பெற உமது ஒளியை காட்டுமையா. இஸ்ராயேலின் மேய்ப்பரே, எனக்கு தயவாய் செவி சாயும். ஆயனே நல்லாயனே, எனக்கு தயவாய் செவி சாயும். இஸ்ராயேலின் மேய்ப்பரே.
நீர் நீதியுள்ளவராய் இருப்பதால் தான் வறியவரும் வாழ்வு பெறுகிறார்கள். வலியவருக்கு மட்டும் துணை நிற்கின்ற இந்த உலகத்தின் நீதியை கடந்து வறியவருக்கு துணை நிற்கின்ற உமது நீதியை நாங்கள் வியந்து பார்க்கிறோம். எங்கள் சார்பாய் நிற்கிற தெய்வம் நீர். எங்களை கண்டித்து திருத்துகிறீர், ஆனால் எங்களை கைவிடுவதில்லை. எங்களோடு உடன் வருகிறீர், எங்களை கரம் பிடித்து நடத்துகிறீர், வாழ வேண்டிய வழியை கற்றுத் தருகிறீர், நடக்க வேண்டிய பாதையை காட்டுகிறீர். உமது நீதியிலே நம்பிக்கை வைத்து உமது இரக்கத்திற்குள் எங்களை தாழ்ந்து பணிந்து ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு துணை நின்று எங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தும் எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல தந்தையே.
ஆமென்.
Amen.
Praise the Lord.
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 இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்,
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆமென்.